அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, Anandha oli Foundation YouTube சேனலுக்கு உங்களை அன்போடும் ஆனந்தத்தோடும் இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, பங்குனி உத்திர திருவிழா பூஜை பற்றி பார்க்க போறோம். அதற்கு முன் ஒரு அன்பான வேண்டுகோள், என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் நினைப்பவர்கள் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து வரை மட்டுமே தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மேலும் எங்களது ஆன்மீக பணிக்கு உதவும் என்பதற்காக தினமொரு மந்திரம், சிகப்பு ஜோதிடம், எது செய்வினை, பண அட்சயம், இமைக்காத விழிகள் போன்ற பல நூல்களை வெளியிட்டிருக்கோம். இந்த நூல்களை வாங்குவதன் மூலமாக, இந்த நூல்களின் விற்பனை மூலமாக கிடைக்கும் தொகை எங்களது ஆன்மீக பணிக்கு உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். மேற்கண்ட நூல்கள் தேவைப்படுபவர்கள், விளக்கம் தேவைப்படுபவர்கள் என்னை தொலைபேசியிலோ அல்லது வாட்ஸ்அப்பிலோ தொடர்பு கொண்டு அதற்குரிய விளக்கத்தை பெற்று உங்களுக்கு எந்த நூல் வேணுமோ அதை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மேலும் வருகிற ஜூன் மாதம் அசாம் மாநிலத்தில் காமாக்கியா பீடத்தில் அற்புதமான அம்புபச்சி மேளா திருவிழா நடக்குது. அதுக்கு அந்த திருவிழாவை முன்னிட்டு சம்சிதா தீட்சை, மங்கள தீட்சை, யோனிமுத்ரா தீட்சை அப்படிங்கிற மூன்று விதமான தீட்சை அந்த புண்ணிய பூமியில வைத்து தர இருக்கின்றோம். அதை பற்றின விளக்கம் ஏற்கனவே நான் தெளிவாக ஆடியோவில் கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள். கலந்துக்கணும்னு விருப்பப்படுறவங்க தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. இது விமான போக்குவரத்து மூலமாக போயிட்டு வர்றது. நான்கு நாட்கள் கொஞ்சம் கூடுதலாக செலவாகும். கூப்பிடுங்க, அதை பற்றின நான் விளக்கம் தரேன். ஒரு அற்புதமான தீட்சையாக மிகப்பெரிய மாற்றத்தை இது உங்களுக்கு தரும். சரி, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பங்குனி உத்திர திருவிழா. சைவ கடவுளான முருகப்பெருமானின் சிறப்பு வாய்ந்த விரத தினம் இந்த பங்குனி uthiram. Panguni uthiram என்று சொன்னாலே நமக்கு முருகப்பெருமான் தான் நினைவுக்கு வருவார். முருகப்பெருமானுடைய திருத்தலம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் இந்த பங்குனி உத்திர திருவிழாவை விமர்சனையா கொண்டாடுவாங்க. பத்து நாள் திருவிழா, பதினோரு நாள் திருவிழா, இருபத்தி ஒரு நாள் திருவிழா, பதினஞ்சு நாள் திருவிழா அப்படின்னு ஒவ்வொரு கோயிலுக்கு தகுந்த மாதிரி இந்த திருவிழாவை கொண்டாடுவாங்க. இந்த திருவிழாவோட சிறப்பு கோயில்கள்ல பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் நடத்தி வைக்கிறது தான் ரொம்ப விசேஷம். அதை ரொம்ப விமர்சையா விசேஷமா கொண்டாடுவாங்க. பங்குனி மாதத்தில் உத்திரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய திருவிழாவே பங்குனி உத்திர திருவிழா. நல்லா புரிஞ்சுக்கணும். பங்குனி மாதத்தில் உத்திரை நட்சத்திரத்தில் வரக்கூடியது. நல்லா ஆழமா புரிஞ்சுக்கோங்க சொந்தங்களே. முருகப்பெருமானுக்கு பனிரெண்டு கைகள் உள்ளது. அதே போல தமிழ் மாதத்தில் பனிரெண்டாவது மாதமாக வரக்கூடிய பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரத்தில் கொண்டாடும் திருவிழா தான் பங்குனி உத்திர திருவிழா, பங்குனி உத்திர விரதம். இந்த நாளுக்கு வந்து மேலும் சிறப்பு இருக்குங்க. என்னன்னா, சிவபெருமான் பார்வதியை கரம் பிடித்த நாள் இந்த நாளே. ராமன் சீதையை கரம் பிடித்த நாள் இந்த நாளே. முருகப்பெருமான் தெய்வானையை கரம் பிடித்த நாள் இந்த நாளே. ஆண்டாள் விரதமிருந்து ஸ்ரீ ரங்கநாதரை அடைந்த நாளும் இந்த நாளே. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் நடந்தது இந்த நாள் தான். ராமாயணத்துல தசரத சக்கரவர்த்தியோட நான்கு புதல்வர்களுக்கு திருமணம் நடந்தது இந்த நாள் தான். எனவேதான் இந்த நாளுக்கு திருமண விரதம், கல்யாண விரதம்னு ஒரு பேர் உண்டு. ஒரு அற்புதமான நாள். மேலும் பல தெய்வங்களுடைய அவதாரங்கள் இந்த நாள்ல தான் உருவாயிருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானின் இன்னொரு துணையான வள்ளியின் அவதாரம் தோன்றியது இந்த பங்குனி உத்திர தினத்தில்தான். மேலும் சாஸ்தாவாகிய தர்ம சாஸ்தாவாகிய ஐயப்பனின் அவதாரம் உண்டானதும் இந்த நாள் தான். எனவே இந்த நாளுக்கு வந்து அவ்வளவு சிறப்பு இருக்குங்க. இந்த நாளுக்கு அவ்வளவு சிறப்பு இருக்கு. இந்த நாள்ல வந்து நீங்க என்ன நினைச்சாலும், என்ன நினைச்சு விரதம் இருந்தாலும் அது நிச்சயமாக முருகப்பெருமான் நிறைவேற்றி தருவார். மேலும் பல தெய்வங்கள் நிறைவேற்றி தரும் ஐதீகம் உண்டு, புராணங்கள் சொல்லுது. எனவே தான் இந்த பங்குனி உத்திரத்தை நம்மளுடைய இந்து மக்கள் ரொம்ப சிறப்பாகவும் விமர்சனையாகவும் கொண்டாடுறாங்க. இந்த வருடம் பங்குனி உத்திரமானது இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, அதாவது பங்குனி மாதம் ஏழாவது நாள் வியாழக்கிழமை வருது. கூடவே பௌர்ணமியும் சேர்ந்து வருதுங்க. அப்ப இந்த நாள் நம்ம தவறு விட்டுலாமா? தவறு விடக்கூடாது. வா விருப்பம் இருக்கவங்க முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் ஒன்றான திருப்பரங்குன்றத்துக்கு போய் தரிசனம் பாருங்க. ஏன் திருப்பரங்குன்றத்துக்கு போக சொல்றேன்னா, தெய்வானையுடன் காட்சி தரும் அற்புதமான திருக்கோயில் இந்த திருப்பரங்குன்றம். இந்த திருப்பரங்குன்றத்துக்கு சென்று பங்குனி உத்தரத்தன்னைக்கு வழிபாடு நடத்துறது ரொம்ப சிறப்பு. வாய்ப்பு இருக்கவங்க மதுரைக்கு பக்கத்தில் இருக்க திருப்பரங்குன்றத்துக்கு போய் இந்த முருகப்பெருமானையும் தெய்வானையும் வழிபாடு நடத்துங்க. அப்படி இல்லாதவங்க வீட்டிலேயே இந்த பங்குனி உத்திர விரதத்தை சிறப்பாக கொண்டாடுறதுக்கு ஒரு சூட்சமா சொல்ல போறேன். அதற்கு முன்னால் ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்கிறவங்க தயவு கூர்ந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்க. என்னுடைய ஒவ்வொரு ஆன்மீக தகவலப்பையும் நான் இதை ஒரு வேண்டுதலா வேண்டுகோளா உங்களுக்கு நான் வச்சிருக்கேன். ஏன்னு கேட்டா ஆன்மீகங்கிற பேர்ல பல தகவல்கள் இன்னைக்கு பல நம்பிக்கைகள் உலாவிட்டு இருக்கு. நம்மளால முடிஞ்சது Anandha oli Foundation சார்பா நம்மளால முடிஞ்ச தகவல்களை நாம சில குருமார்கள்ட்ட கேட்டு உண்மையான தகவலை கொடுத்துட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க. இந்த சேனல் நீ இந்த விஷயத்தை நீங்க ஷேர் பண்ணலாம்னு பரவாயில்ல, மற்றவங்களுக்கு சொல்லுங்க. வாய்க்குடினாச்சும் சொல்லுங்க. உங்க நண்பர்கள், உறவினர்கள், சொந்தக்காரங்க, மாமச்சான், அங்கு பங்காளி யாருக்கு இருந்தாலும் இந்த மாதிரி விரதம் வருதுப்பா, இந்த மாதிரி நம்ம கும்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்றாங்க, இதெல்லாம் நீங்க செய்யுங்க அப்படின்னு கொஞ்சம் தகவலை சொல்லுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். நல்ல விஷயத்தை மற்றவங்க சொல்றதுனால அவங்களுக்கு ஒரு சில நல்லது நடந்தா அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். அன்பு சொந்தங்களே, ரைட், இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு என்ன பண்ணணும்னா, விடிகாத்தால எழுந்து நேரமா குளிச்சிருங்க. பிரம்மமுகூர்த்த நேரத்துல, பிரம்மமுகூர்த்த நேரங்கிறது நாலரை மணிலிருந்து ஆறு மணிக்குள்ள நேரமா எழுந்து குளிச்சிருங்க. அதுக்கு முந்தின நாள், அதாவது புதன்கிழமையே வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. பிரம்மமுகூர்த்த நேரத்தை எழுந்து குளிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு படையலா சக்கரை பொங்கலை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. மல்லிகைப்பூ கொஞ்சம் சேகரிச்சு வச்சுக்கோங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, மூன்று வலம்புரி சங்கு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. திரும்பவும் வலம்புரி சங்கு தீபம் ஏற்ற சொல்ல போறேன். மூன்று வலம்புரி சங்குல தீபம் ஏற்றணும். நெய்யினால் தீபம் ஏற்ற வேண்டும். தாமரை தண்டு திரி மற்றும் பஞ்சுத்திரி சேர்த்து தீபம் ஏற்ற வேண்டும். அதுவும் குறிப்பாக ஐந்து மணிலிருந்து ஆறு மணிக்குள் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை நீங்கள் எப்படி ஏற்றணும்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நெய் சங்கு தீபம் ஏற்றுறது ஒரு வெற்றிலை, அந்த வெற்றிலை மேல கொஞ்சம் மஞ்சளாலான பிள்ளையார் பிடித்து அது மேல வலம்புரி சங்கு வச்சு தீபம் ஏற்றணும். இதுதான் வலம்புரி சங்கு தீபம் ஏற்றது. வலம்புரி சங்கு தீபம் ஏற்ற முறை நான் நிறைய சொல்லியிருக்கேன். ஒரு வெற்றிலை, அந்த வெற்றிலை மேல மஞ்சள், அந்த மஞ்சளுக்கு மேல வலம்புரி சங்கு, வலம்புரி சங்கு வைத்து வலம்புரி சங்கின் கூரான பகுதி முருகப்பெருமானை பார்த்த மாதிரி, அல்லது உங்க சுவாமி படத்தை பார்த்த மாதிரி. உங்க வீட்டுல முருகப்பெருமான் படம் இருந்தா முருகப்பெருமான் படத்துக்கு முன்னால் வைங்க, அல்லது முருகப்பெருமான் படம் இல்லைன்னா சுவாமி படத்துக்கு முன்னால், எந்த சுவாமி படமா இருந்தாலும் பரவாயில்ல, சுவாமி படத்துக்கு முன்னால கூரான பகுதி இருக்கணும். வலம்புரி சங்கின் தலைப்பகுதி உங்களை பார்த்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி மூன்று வலம்புரி சங்கை பக்கம் பக்கமா வச்சு, குறிப்பு அன்பு சொந்தங்களே, உள்ளங்கை அடக்கமான சிறிய வலம்புரி சங்கு ரெண்டு இன்ச்சு அல்லது மூணு இன்ச்சு, அதுக்கு மேல வைக்கக்கூடாது. உள்ளங்கை அடக்கமான சிறிய வலம்புரி சங்கு, அந்த வலம்புரி சங்கை வைத்து இந்த தீபம் ஏற்றி நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஐம் சண்முகா போற்றி, ஓம் ஐம் சண்முகா போற்றி, ஓம் ஐம் சண்முகா போற்றி அப்படின்னு முருகப்பெருமான மனதார தியானம் பண்ணிட்டு முன்னூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லணும். ஒவ்வொரு முறை மந்திரம் சொல்லும் பொழுதும் கொஞ்சம் மல்லிகைப்பூ எடுத்து அந்த முருகப்பெருமான் படத்து மேல போடுங்க. மந்திரத்தை உட்கார்ந்துட்டு சொல்லலாம், நின்றுட்டும் சொல்லலாம். ஒவ்வொரு முறையும் ஓம் ஐம் சண்முகா போற்றின்னு மனதார சொல்லிட்டு முன்னூத்தி எட்டு முறை சொல்லி முடிச்சுட்டு தூப தீபம் காட்டிட்டு படையில சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு மனசார உங்க பிரார்த்தனைகளை சொல்லி இந்த பங்குனி உத்திர திருநாள்ல பௌர்ணமி நாள்ல மனதார உங்க பிரார்த்தனை சொல்லி உங்க வேண்டுதலையும் உங்க விரதத்தையும் நீங்க முடிவு பண்ணிக்கோங்க, முடிச்சுக்கோங்க. நீங்க என்ன நினைச்சு வேண்டீங்களோ நிச்சயமா அடுத்த பங்குனி உத்திரத்துக்குள்ள அந்த முருகப்பெருமான் அதை நிறைவேற்றி தருவார் என்று நான் உறுதியா சொல்றேன். இந்த நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லுங்க. பங்குனி உத்திரத்தன்னைக்கு இந்த சிறப்பான வழிபாடு பண்ணுங்க. நீங்களும் உங்க குடும்பமும் நல்லா இருப்பீங்க. மேலும் விரதம் முடிச்சுட்டு ஆறு மணிக்கு மேலே சுவாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நீங்கள் வழக்கம் போல உங்கள் அன்றாட பணியை தொடங்கலாம். தீபம் எத்தனை மணிக்கு வரைக்கும் எரிஞ்சாலும் பரவாயில்ல, தானாக குளிரட்டும், தவறில்லை. அல்லது நீங்கள் எங்கேயாச்சும் வெளியே போகிற மாதிரி இருந்தால் தீபத்தை குளிர வச்சுட்டு அடுத்த நாள் அந்த சங்கை எடுத்து சுத்தம் பண்ணிட்டு அந்த எண்ணெய் நெய்யை வந்து உங்கள் நெய்யோட ஊற்றி வச்சுக்கோங்க. விளக்கு எண்ணெயோட நெய்யோட தனியாக ஊற்றி வச்சுட்டு அந்த நல்லா சுத்தமாக கழுவி வச்சிருங்க வலம்புரி சங்கு. அடுத்த நாள் அந்த மல்லிகை பூவெல்லாம் சுத்தம் பண்ணி நீங்கள் அதை அப்புறப்படுத்திடலாம். இது அடுத்த நாள் செஞ்சால் போதும். அதாவது பங்குனி உத்திரத்துக்கு அடுத்த நாள். அன்பு சொந்தங்களே, இந்த பங்குனி உத்திரத்தை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுங்க. எந்த சந்தேகனாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க அல்லது ஃபோன் பண்ணுங்க. நீங்க உங்க குடும்பம் முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் பெற்று நல்லா இருக்கணும்னு உங்களுக்காக நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக தகவலை சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.